Hi friends, welcome to Anjali Family. இன்றைக்கி நம்ம அஞ்சலி ஃபேமிலியில் நம்ம வந்து ஒருத்தருக்கு கோவத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். ஒருத்தருக்கு கோபம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து என்ன சொல்கிறது, அந்த கோபம் வந்து அவரோட மூளையில் 20 நிமிஷம் வரைக்கும் அதிர்வு இருக்குமா. ஓகேங்களா? எவ்வளோ நேரம்? 20 நிமிஷம். 20 நிமிஷம் வரைக்கும் தலையில் வந்து அந்த மூளையில் வந்து அதிர்வு இருக்குமா. இப்போ வந்து ஒருத்தர் கோவப்படுறாங்க அப்படின்னாக்கா நாம் வந்து அவங்கக்கிட்ட 20 நிமிஷம் வரைக்கும் நாம் எதுவுமே சொல்லக்கூடாது. ஏன் தெரியுங்களா? 20 நிமிஷம் வரைக்கும் நம்ம என்ன சொன்னாலும் அவங்களுக்கு வந்து மண்டையில் ஏறாது. என்ன சொன்னாலும் அவங்களுக்கு வந்து அதாவது வந்து அது எடுத்துக்காது. ஓகேங்களா? அதனால் இப்போ நம்மளுக்கே வந்து கோபம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், 20 நிமிஷம் வரைக்கும் நம்ம எதுவுமே பேசக்கூடாது, அமைதியாக இருக்கணும். 20 நிமிஷம் வரைக்கும் நம்ம யார் என்ன பேசினாலும் நம்ம எதுவும் பேசாமல் கண்ணை மூடிட்டு கம்முன்னு உக்காந்துன்னு இருக்கணும். ஓகேங்களா? அதுதாங்க. இப்போ வந்து எப்படின்னா, ஏதாச்சும் ஒரு தப்பு செஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து எதிரில் இருக்கிறவங்க வந்து கோவப்படுவாங்க நம்ம மேலே, செம்ம கோவப்படுவாங்க. என்ன இப்படி பண்ணிட்டியே, அப்படி பண்ணிட்டியே, இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அவங்களுக்கு அந்த கோபம் வந்து அவங்களுடைய மூளையில் அந்த அதிர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அதிர்வு அந்த ஒன்று என்ன சொன்னாலும், நம்ம என்ன சொன்னாலும் அவங்களுக்கு வந்து மண்டையில் ஏறவே ஏறாது. அவங்க வந்து அவ்வளோ கோவத்தோடவே தான் இருப்பாங்க. அப்போது நாம் என்ன செய்யணும்னா அமைதியாக இருக்கணும். Relax, relax, relax. அப்போ வந்து நாம் என்ன பண்ணணும் தெரியுங்களா? நம்ம வந்து ஒரு 10லேருந்து ஆப்போசிட்டாக நம்ம எண்ணின்னு வரணும். 10, 9, 8, 7, 6 அப்படி நம்ம ஆப்போசிட்டாக எண்ணின்னு அப்படியே அமைதியாக உக்காந்துன்னு இருக்கணும். நம்ம எதுவுமே பேசக்கூடாது 20 நிமிஷம் வரைக்கும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் முடிஞ்சிடும். அப்போ வந்து நம்ம என்ன சொன்னாலும், யார் என்ன சொன்னாலும் நம்மளுக்கும் ஏற்றுக்கிற தன்மை இருக்கும். மற்றவங்க கோவத்துலேருந்து நம்ம எதுனா சொன்னால் எடுத்துக்கிற தன்மையும் இருக்கும். அதனால் அடிக்கடி வந்து நம்ம கோவப்பட்டாலும் வந்து நம்ம மூளைக்கு வந்து ரொம்ப வந்து கஷ்டம் வரும். ஏன்னா ஒரு முறை கோவப்பட்டாலே நம்மளுக்கு வந்து 20 நிமிஷம் வரைக்கும் அந்த அதிர்வு இருக்குது அப்படின்னாக்கா, நம்ம வந்து அடிக்கடி கோவப்பட்டோம்னா அப்போ அந்த மூளைக்கு வந்து என்ன ஆகும்? அதிர்வு இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா மூளையில் வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு பாதிப்பு இருக்கும். நம்ம வந்து நம்மளுக்கு ஞாபக சக்தி குறையலாம். நம்ம வந்து எதுனா செய்யறதுன்னா நான் அது எது யோசிக்கிறது குறையலாம். இது எல்லாமே இந்த அதிர்வே நிறைய இருக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா, மற்ற விஷயங்கள் மற்ற எது செய்கிறதும் வந்து நம்மளுக்கு வந்து ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. அதனால் நாம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறை கோவப்படுறதே பெரிய விஷயம். நிறைய டைம் கோவப்பட்டோம்னா நம்ம வந்து என்ன செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து ஞாபகம் சுத்தமாக இருக்காது.
அதனால் மக்களே ரொம்ப வந்து கோவப்படுறத தணிச்சுக்கோங்க. ரொம்ப கோவப்படாதீங்க. எது நடந்தாலும் ரிலாக்ஸாக இருந்து அதை எதிர்கொள்ளுங்க. அடுத்த ஒரு முக்கிய தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாபாய்.